மக்களே, இந்த Bigg Boss சீசன் 7ல வந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ரவீனா, ஜோவிகா, சரவண விக்ரம், விஷ்ணு விஜய் இதெல்லாமே அப்படி ஒரு மனப்பாடமா இருக்கு. பிரதீப் ஆண்டனி அவர்களுக்கு துரோகம் பண்ண நபர்கள். ஸோ அப்ப அந்த நபர்கள் யாராவது இப்போ வரைக்கும் நல்லா இருக்காங்களா? இப்ப விஷ்ணு விஜய் போன சீசன் வந்ததா இருக்கட்டும், அவர் வந்து பண்றதா இருக்கட்டும், பட் அது அவர் ஆல்ரெடி நல்லா தான் இருந்தாரு. அதை தாண்டி அவரால் ஏதாவது பண்ண முடிஞ்சிருக்கா? சினிமால ஏதாவது படம் ரிலீஸ் ஆயிருக்கா? இல்ல அந்த இருந்த லெவலை விட அதிகமா ஏதாவது வர முடிஞ்சுதா? ஈவன் அவர் ஒரு ரெட் கார்டை தூக்குனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் மாறின மாதிரி சில விடயங்கள் பண்ணாலும், போன சீசன் சௌந்தர்யாவோட ஒரு பாய் ஃப்ரெண்ட் அப்படின்னு வந்தாலும் அவரால் ஏதாவது ஒரு படங்கள் இப்போ வரைக்கும் வெளியிட முடிஞ்சிருக்கா? இல்ல மக்களோட அந்த உண்மையான பிரதீப் இப்ப வந்தா கூட பிரதீபை கொண்டாட கூட்டம் இருக்கு, அது விஷ்ணு விஜய்க்கு இருக்கா? இல்ல. அப்ப விஷ்ணு விஜய்க்கே இல்ல அப்படின்னுக்குள்ள அங்கால மாயா பூர்ணிமாவோட நிலைமை என்ன? எங்க ஆட்கள்? நான் இதை ஏன் இப்ப சொல்றேன்னா இன்னொரு விடயத்தையும் சொல்லிட்டு சொல்றேன். அப்புறம் கமல்ஹாசன் அவர்கள், லெஜெண்டரி கமல்ஹாசன் சார் அவர்கள் அந்த Bigg Boss சீசன் உள்ள பிரதீப் ஆண்டனி அப்படின்ற ஒரு இளைஞருக்கு அவ்வளவு பெரிய ஒரு பாவத்தையும் மாயாவுக்கு அவ்வளவு பெரிய சொம்பு ஃபேவர்சத்தையும் தூக்குனதுக்கு அப்புறம் கமல்ஹாசன் அவர்களுடைய படங்களோட மார்க்கெட் என்ன? ஏதாவது ஒரு படம் ஹிட் ஆச்சா? இல்ல. வேற விடயத்திலேயாவது ஹிட் ஆனாரா? இல்ல. இதுதான் உண்மை. சரி, நான் இதை ஏன் இப்ப பேசுறேன்னா, அந்த Bigg Boss சீசன் 7ல மாயா பூர்ணிமா எப்படியோ இந்த சீசன் 9ல Prajin Sandra எங்க இருந்து வந்ததோ தெரியல. ஆல்ரெடி Prajin என்ற ஆளுக்கு மார்க்கெட்டும் இல்ல, சாண்ட்ரான்றது ஒரு ஃபெயிலியரான ஒரு ஆக்ட்ரஸ், அதுக்கு நடிக்கவே தெரியாது, அது நடிக்க சொன்னா என்ன நடிச்சு இது கொண்டு இருக்கும். அப்ப அந்த ரெண்டுக்குமே பயங்கரமான ஃபேவர்ஸும் நடந்து கொண்டிருக்கு. சொல்லப்போனா அந்த ரெண்டுமே ரவுடிகள் பொறுக்கியல் மாதிரி உள்ளுக்குள்ள இருக்கிற தங்களுக்கு பிடிக்காத போட்டியாளர்களை மிரட்டி கொண்டிருக்கு. இதுக்கு Vijay Sethupathi அண்ணாவும் உடந்தை அப்படின்ற மாதிரி தான் அங்க இருக்கிறவங்களே சொல்லி கொண்டிருக்காங்க மக்களே. இது எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. சரியா? சோ ஒரு சீசன் 7ல அவ்வளவு பெரிய ஒரு அநியாயம் நடந்ததுக்கு அப்புறமும் சோ நேத்து சில விடயங்கள் ஃபுல்லா மறைக்கப்பட்டிருக்கு. அதுலயும் ரம்யா அவர்கள் Sabari அவர்களுக்கு, அதாவது இந்த வளர்ப்பு பற்றி விடயம் வந்துச்சுல்ல, இந்த Prajin என்றவன் அவன் வந்து வளர்ப்பை பத்தி Sabari அவர்கள்ட்ட நீ வந்து இந்த பொண்ணுங்கள்ட்ட இப்படி விளையாடிட்ட, ஆனா ஆண்களோட விளையாடிக்குள்ள இப்படி விளையாடி இருந்தீங்கன்னா வேற மாதிரி இருந்திருக்கும், என்னோட விளையாடி இருந்தாலும் வேற மாதிரி இருந்திருக்கும், அடிச்சு நொறுக்கி விட்டுருப்பேன். ஆனா என்ன என்னோட வீட்டுல அப்படி வளர்க்கல, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வளர்த்திருக்காங்க அப்படின்ற ரீதியில இன்டெரக்டா Sabari அவர்களை அட்டாக் பண்ணியிருக்கான். எனக்கு முதுகெலும்பு இருக்கு, Sabari க்கு முதுகெலும்பு இல்லைன்ற மாதிரி எல்லாம் இன்டெரக்டா வந்து மிரட்டி இருக்கான். அதுக்கப்புறம் அவனோட பொண்டாட்டி எவ்வளவு தூரம் தரக்குறைவா நம்ம Sabari அவர்களை பத்தி பேசுனாங்க அப்படி என்பது நம்ம ஊர் அறிஞ்சது, உலக அறிஞ்சது. அந்த அம்மாவுக்கு 8 குறும்படம் போட்டுட்டாங்க அந்த அம்மாவோட பித்தலாட்டம். ஸோ அந்த டாஸ்க்ல கூட, கேப்டன்சி டாஸ்க்ல கூட அந்த சாண்ட்ரான்றது தான் பார்த்து கொண்டே இருந்தது, பார்த்து கொண்டே இருந்தது. அப்ப சாட்டர்டே எபிசோட்ல சாண்ட்ராவை ஃபுல்லா விட்டாச்சு, காப்பாத்தியாச்சு. சேது அண்ணா அவர்கள் அப்படி பண்ணிடுறாங்கன்றது எனக்கு கவலையா கிடக்கு. ஏன்னா இப்ப நிறைய பேர் சொல்றாங்க சாண்ட்ராவுக்கு வந்து Vijay Sethupathi பயமாம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ஒரு ஆர்டிகல் ஒன்று போட்டிருந்தாங்க. சாண்ட்ராவை கண்டால் நடுநடுங்கும் Vijay Sethupathi ன்னு. இது எனக்கு என்னன்னு தெரியல, என்னன்னு சொல்றேன்னு எனக்கு தெரியல. ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள அது சனிக்கிழமை நடந்திருக்கு. அவ்வளோ பெரிய ஒரு ஃபேவரிசம், சோத்துக்குள்ள அந்த பூசணிக்காயை மறைச்ச மாதிரி, இல்ல தர்பூசணியை சோத்துக்குள்ள வச்சு போட்டு மறைச்ச மாதிரி. விவேக் சார், கவுண்டமணி சார், நம்ம நவரசநாயகன் கார்த்திக் சார் படத்துல ஏதோ ஒரு இதுல வரும், அடே சோத்துக்குள்ள செங்கல்ல மறைச்சு வச்சுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி அவ்வளோ பெரிய மேட்டரை அப்படியே மறைச்சு போட்டு அந்த அம்மாவுக்கு ஒரு பாராட்டு வேற Sandra இருக்கு. அதுக்கப்புறம் சனிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா இந்த வளர்ப்பு விடயத்தை வரைக்குள்ள ரம்யா சொல்லியிருக்காங்க, சார் வந்து பிரஜினம் வந்து பேசியிருக்கார் இப்படி வளர்ப்பு விஷயம். அதுக்கு இவர் சேதுபதி அண்ணா அவர்கள் ரம்யாவை வச்சு செஞ்சிருக்காரு. நீ வந்து கேப்டன்சி இதுல வந்து நீ என்னத்துக்கு இதுக்கு பண்ண, வினோத்துக்கு வந்து ஏன் இந்த இதை வந்து எடுத்தான்னா அந்த உன்னை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணுக்கு வந்து அடிச்சிருக்காரு. ஸோ இந்த பிரஜினன்றவன் என்ன பண்ணி கொண்டிருக்கான்? இவ்வளவு நாளும் இருந்து அவனுக்கு ஒரு 42 41 வயசு அவனுக்கு, அவன் ஒரே இடத்துல உட்கார்ந்து இருந்துகிட்டு பொண்டாட்டி கூட அப்புறம் திவ்யா கூட இந்த விஜய் பார்வதி அடுத்த நாகப்பாம்பு அது கூட சேர்ந்து வந்து ஒரே இடத்துல இருந்து தின்றான், அடுத்தவங்களை பத்தி பேசுறான், தூங்குறான், திங்குறான், அடுத்தவனை பத்தி பேசுறான், தூங்குறான், திங்குறான், அடுத்தவங்களை பத்தி பேசுறான், தூங்குறான், ரிப்பீட்டு. நடுவுல பொறுக்கி மாறி கோமாளி மவனே நான் இறந்துருக்கணும்டா Sabari இடத்துல. அதுக்கப்புறம் எவன்கிட்டே உன்னோட ரவுடித்தனத்தை நீ பண்ண மாட்டேன் Prajin. ஸோ அவ்வளவு தூரம் ஒரு ரவுடித்தனம் இந்த பிரஜினும் அவனோட பொண்டாட்டி சாண்ட்ராவும் பண்ணி கொண்டிருக்காங்க, மிரட்டி கொண்டிருக்காங்க. ஏன் அப்படின்னா சேனல் சப்போர்ட்டா, சேது அண்ணா அவர்கள் சப்போர்ட் அப்படின்னு. இதற்கு உதாரணம் நேற்று 25 நிமிட காட்சிகள்கிட்ட தூக்கப்பட்டிருக்கு. பிரஜினோட பேரை பிரஜினை தப்பா சொன்னதுக்காக ரம்யா அவர்களை வச்சு செஞ்சிருக்காங்க. அந்த டூத் பேஸ்ட் இஷ்யூல கூட வேற சில விடயங்களும் நடந்திருக்கு. இதெல்லாம் வச்சுதான் சபரிநாதன் அவர்களுக்கு வந்து இன்னும் ஃபீல் பண்ணியிருக்காரு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் Sabari யை பற்றி தரக்குறைவா பேசுகிற இந்த விஜே பார்வதி என்னும் ஒரு என்ன சொல்லலாம் எச்ச கேவலமான ஒண்ணு, சரியா? சோ அப்ப அது வந்து இதுகளோட சேர்ந்துட்டு அந்த நாகப்பாம்புக்கு இன்னொரு நாகப்பாம்பு எதுன்னு தெரியும். அப்ப அது வந்து இதுகளோட சேர்ந்துட்டு இந்த ரவுடி பிரஜினு, ரவுடி பொம்பளை Sandra இதோட சேர்ந்து வந்து போட்டு Sabari அவர்களை பத்தி தான் பேச்சு. நேற்று எத்தனை பேர் லைவ் வந்து பாத்தீங்க, அந்த மனுஷன் நொந்து போயிருக்கான். அவன்கிட்ட வந்து அவன் சொல்லி கேட்கணும், நீ தப்பு பண்ணிட்ட அப்படின்றத கேட்கணும்ன்றதுல திரும்ப திரும்ப நோண்டுது, அந்த புண்ணுல குத்துற மாதிரி நோண்டுது, ரசிக்குது. Sabari யோட மனக்கவலையை இது ரசிக்குது. அப்படி இருந்த Sabari அவர்கள் விட்டு கொடுக்கல. நான் தெரிஞ்சு பண்ணல, அது தெரியாம நடந்துச்சுன்னா ஸ்ட்ராங்கா இருந்தார் அந்த மனுஷன்.
ஸோ அப்போ இதெல்லாம் வந்து பார்க்கக்குள்ள சத்தியமா கவலையாக இருக்கு. நினைச்சு பாருங்க மக்களே, நீங்க வந்து ஒருத்தவங்களை நம்பி வந்து போறீங்க, மக்கள் இப்படி இருப்பாங்க அப்படின்னு நம்பி ஒரு இதுக்கு வீட்டுக்குள்ள போறீங்க. அங்க வந்து மக்களின் பிரதிநிதி அப்படின்னு ஒருத்தவங்க வந்து நியாயமா பண்ணுவாங்க அப்படின்னுக்குள்ள அது அந்த பிரதிநிதியோட ஃப்ரெண்டா இருக்கட்டும், தெரிஞ்சவனா இருக்கட்டும், ஏன் மகனா இருக்கட்டும், வந்தாலும் நியாயமா இருக்கணும். யாரு தப்பு பண்ணாலும் தப்பு பண்றதை தட்டி கேட்கணும், நியாயத்தை வந்து பேசணும். அப்ப அப்படி இல்லை, அப்ப உங்களுக்கு அங்க இருக்கிறவன் வந்து அவ்வளவு அநியாயம் பண்றான், அவ்வளவு மென்டலி டிஸ்டர்ப் பண்றான் அப்படின்னுக்குள்ள எவ்வளவு விடயம் பாதிக்கும். ஒண்ணு உங்களோட தன்மானம் பாதிக்கும். இப்படி உங்களுக்கு நம்ம வந்து உழைக்கணுமா அப்படின்னு உங்களுக்கு தோணும். இவன் அவன் அவமானங்கள் இருக்கும். அதுல வீக்கெண்ட்ல அவனை பத்தி உண்மை வரையலைன்னா அது அடுத்த மென்டல் ப்ரெஷரா இருக்கும். அப்ப அந்த வீக்கெண்டே உங்களுக்கான அந்த ஒரு இது கிடைக்கல அப்படின்னுக்குள்ள அடுத்த வீக்கெண்ட் போவைக்குள்ள உங்களால கடைசி வரைக்குமே பண்ண முடியாம இருக்கு. நான் இந்த விடயத்தை பேச காரணம், நான் என்னோட 5 வருஷம் நான் வந்து நேர்மையா என்னோட மனசாட்சிக்கு தான் நான் வேலை செஞ்சிருக்கேன். கமல்ஹாசன் அவர்களை சீசன் 7க்கு முதல் வந்து நான் வந்து எந்த குறையுமே சொன்னதில்லை. கமல்ஹாசன் அவர்களை நான் பாராட்டி தான் இருக்கேன். அசீமண்ணா அவர்கள் விடயத்துல கூட வந்து நான் 2 பேருக்கும் தான் ஈக்குவலா இருந்திருக்கேன். ஆனா சீசன் 7ல பிரதீப் ஆண்டனி அவர்களுக்கு கமல்ஹாசன் செஞ்சது மறக்க மன்னிக்க முடியாத ஒரு பாவம். அதனாலதான் கமல்ஹாசன் காணாம போயிட்டாரு. படம் சினிமால இல்ல, மார்க்கெட் இல்ல, சுத்தமா இல்ல அவருக்கு. அது சீசன் 7க்கு அப்புறம் தான் நடந்தது. அங்க அவன் இருக்கார்ல, கடவுள் இருக்கார்ல, அதுதான். அப்ப இங்க இதுதான் நடந்து கொண்டிருக்கு. இந்த உதவாக்கிற பிரஜின்ன்றதும் அந்த Sandra என்றதும் உள்ளுக்குள்ள போய் நாசப்படுத்துது. எதை கிழிக்க போறேன், அதை பண்ண போறேன், குருபிசத்தை ஒழிக்க போறேன்னு போட்டு பீன் பேக்ல உட்கார்ந்து இருந்து தின்னுவான், பொண்டாட்டியும் தின்னும், என்று சிரிக்கும், அப்படியே தான் இருக்கும். அவன் வந்த நாள் இப்ப வரைக்கும் அந்த பீன் பேக் இல்லாட்ட சோஃபா அதுல உட்காருவான், உட்கார்ந்து அடுத்தவங்களை பத்தி பேசுவான், இல்லாட்ட தின்னுவான், இல்ல பொண்டாட்டியோட இப்படி இருப்பான், அதுக்கப்புறம் போய் தூங்குவான், இல்லைன்னா போய் மிரட்டுவான். வேற எதுவுமே அவனுக்கு தெரியாது. பிறகு எப்படி பிரச்சனை உன்னாலெல்லாம் ஹீரோவா வர முடியுமா, இல்லை ரோல் பண்ண முடியுமா? ஒன்றைக்குள்ள ஒன்றுமே இல்லையே. வந்துட்டாரு. ஸோ இது பக்கா ஃபேவர்ஸம் நடக்குது மக்களே, பக்கா ஃபேவர்ஸம். நான் மனசாட்சிப்படி மக்களின் கருத்தை நான் பேசியிருக்கேன். லைக் பண்ணுங்க, பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? இது பேசலைன்னா ரிப்பீட் இதுதான் நடந்து கொண்டிருக்கும். இதனால என்ன நடக்கும்னா ஷோவும் நல்லா இருக்காது, தகுதியான நபர்களும் துணிஞ்சு எதுவுமே பண்ண மாட்டாங்க. பிறகு வீக்கெண்ட் வந்து நீங்க ஒன்றும் பண்ணல, நீங்க அப்படி பண்ணல, அப்படி பண்ணாதான் பேச விடாம உட்காரு வைக்கிறீங்களே, பிறகு எப்படி பேசுவான்? வெளியில மட்டும் அரசியல் நடக்கல, இங்கேயும் நடக்குது அரசியல். நன்றி.